வணக்கம். Nataraj ஜோதிட ஆய்வு மையம் சார்பாக இன்று நாம் செவ்வாயினுடைய காரத்துவம், செவ்வாய் திசை, செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் எவ்வாறு இருக்கும், பொதுவாக செவ்வாயினுடைய காரகத்துவத்திற்கும் செவ்வாயினுடைய திசா புத்திக்கும் இடையே உடைய ஒரு ரிலேஷன்ஷிப், அதாவது ஒரு செவ்வாயினுடைய கிரகம் மற்ற இன்றைய ஜோதிடத்தில் மொத்தம் 7 கிரகங்கள் மற்றும் ஷேடோ பிளானட்ஸ் ஆகிய 2 கிரகம் சேர்ந்து 9 நவகிரகங்களுக்கு விம்சோத்திரி திசையில் இடமாக கொடுத்துள்ளோம். இவற்றில் செவ்வாயினுடைய கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள், அதாவது மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இவை சித்திரை, இவை செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். இதற்கும் செவ்வாயினுடைய ஆட்சி வீடுகள் மேசம் மற்றும் விருச்சிகம் இதற்கான ரிலேஷன்ஷிப், மற்றும் கடகம் செவ்வாயினுடைய நீச வீடு, மகரம் செவ்வாயினுடைய உச்ச வீடு, இவற்றுக்குள்ள உள்ள ரிலேட்டிவிட்டி பற்றி ஒரு சிறிய தொகுப்பினை ஒரு ஆய்வு கண்ணோட்டத்தில் விரிவாக காண்போம். சரி, பொதுவாக இந்திய ஜோதிடம், இந்திய வேதிக் அஸ்ட்ராலஜியில் மொத்த கிரகங்கள் 7, இதில் சாயா கிரகங்கள் 2, அனைவருக்கும் தெரிஞ்சது. மொத்த நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்கள், ஒவ்வொரு பிளானட்டுக்கும் 3 நட்சத்திரங்கள், ஆக மொத்தம் 9 3 27 நட்சத்திரங்கள். இவற்றில் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் மொத்தம் 3, அவை மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். இந்த நட்சத்திரங்கள் இதில் மற்ற கிரகங்களுக்குள்ள பொதுவாக செவ்வாயினுடைய காரகத்துவம், செவ்வாய் திசை என்பது 7 ஆண்டுகள். செவ்வாய் திசை என்பது கேதுவை போல பலன் தரும் என்று கூறுவார்கள். செவ்வாய் திசை என்பது மிக ஷார்ட் அண்ட் பீரியட், குறைந்த இடைவெளியில் அதிக பலன்களை தரக்கூடிய ஒரு கிரகம். செவ்வாய் என்பது பொதுவாக செவ்வாய் என்பது மிகவும் ஆதிக்கம். ஒருவருக்கு செவ்வாய் தோஷம், செவ்வாய் திசை என்பது ஆதிக்கமும் அதிகார திமிர் இரல இருக்கும் என்று என்பதுள்ளது. உடல் பாவங்கள் செவ்வாய் என்பது தசை, நம்மளுடைய ஜாயிண்ட். அதனாலதான் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிஷபம், மிருகசீரிடம், அதாவது உலக காலச்சக்கர சூழல்களில் நில ராசியும் காற்று ராசியும் இணைக்கக்கூடியது. அதாவது பொருளாதாரம், பொருள் பற்றையும் உயிர் பற்றையும் இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம். இதுதான் நம்ம கன்ஜெக்ஷன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற்ற காலச்சக்கரத்திலே 2, 6, 10 என்பது மனிதன் தொழில் சார்ந்த உணவுப் பொருட்கள் மற்றும் சமுதாயத்தில் வெற்றி அடையக்கூடிய தொழில் சார்ந்த சிந்தனைகளை குறிக்கக்கூடியது. இந்த வெற்றி அமைப்புகள் வந்தவுடன் இவர்களெல்லாம் யாருடன் சேர்ந்து வைக்கப்படுகிறார்கள்? உறவுகள். மூன்றாம் இடம் என்பது நம்ம சொல்லுகிறோம். செவ்வாய் என்பது சகோதரக்காரகன், உறவுக்காரகன், மற்ற உறவுகள் ரிலேஷன்ஷிப். அப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் இடம் உறவுக்காரர்களையும், இந்த ஏழாம் இடத்திலிருந்து ஒரு ஆணோ பெண்ணோ வந்து எட்டாம் இடம் சுக்கிரனுடைய கன்ஜெக்ஷன், சுக்கிரன் வீட்டில் கன்ஜெக்ஷன் ஆகும்பொழுது அங்கே உறவுகள், இந்த செவ்வாய் சுக்கிரன் இருவருமே வந்து இணைப்பு ரீதியாக ஒரு சில உறவுகளை கொடுக்கக்கூடியது. மனித வாழ்க்கையில் ஒரு பந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இணைப்பு கிரகங்கள் இந்த சுக்கிரனுடைய வீட்டை கன்ஜெக்ஷன் பண்ணுகிறது.
அடுத்ததாக அவிட்டம். அவிட்ட நட்சத்திரம் என்பது அற்புதமான நட்சத்திரம் என்பது கூறுவது காரணம், இது வந்து பார்த்தீங்கன்றால் இந்த இடத்தில் தொழில் காலச்சக்கரத்தில் 10வது வீட்டையும் 11வது வீட்டையும் இருக்கிறது. ஒருவன் தொழிலில் நல்ல அந்தஸ்தும் திறமையும் உள்ள ஒரு மனிதன் அவன் சங்கம், சபை, என்டர்டைன்மெண்ட் மற்றும் சமுதாயத்தில் புகழ்ச்சிகள், தன்னுடைய மருமகன், மருமகள் போன்ற அடுத்த ஸ்டெப் உயிர் பட்டான இடத்துல எடுத்துக்கொள்ள விரும்புகின்றார்கள். சரி, இப்பொழுது செவ்வாயினுடைய காரத்துவத்தை பற்றி ஒவ்வொன்றாக கூறுகிறோம். பொதுவாக செவ்வாய் வந்து பூமிக்காரகன். ஏன் பூமிக்காரகன் என்று கூறுகிறார்கள்? பொதுவாக இங்கே தான் நீங்கள் ட்விஸ்டை கண்டுபிடிக்க வேண்டும். அனைத்துமே நம்ம காலச்சக்கரத்தில் இடைவெளியில் நமக்கு கொடுத்துள்ள ஒரு ட்விஸ்ட், எல்லாத்துக்குமே ஒரு ஒரு காரண காரியங்கள் உண்டு. இப்பொழுது செவ்வாயினுடைய அதற்கு முன்பாக எண் கணிதத்தில் செவ்வாய்க்கு ஏன் 9ஆம் நம்பரை கொடுக்க வேண்டும்? நியூமராலஜிக்கலாக 9ஆம் எண் என்பது வாழ்க்கையில் திருப்பி போட்டால் வெற்றி, 6ஆம் எண் நிமித்தி போட்டால் 9ஆம் எண். வாழ்க்கையில் யாரும் ஆட்டி அசைக்க முடியாது. அப்போ இருவேறு காலத்துவத்திலும் அழிக்க முடியாத ஒரு அன்பை குறிக்கூடியது. இல்லை 6ஆம் நம்பர் என்பது சுக்கிரனையும் 9ஆம் எண் என்பது செவ்வாய், இரண்டுமே பிணைப்புகள். அதே மாதிரி 6ஆம் இடம் என்பது சுக்கிரனையும், சுக்கிரனுடைய எண்ணை இப்படி திருப்பி போட்டால் 9ஆக மாறிடும். அப்பொழுது செவ்வாய் வேறு இல்லை, சுக்கிரன் வேறு இல்லை. வலிமை இருக்கிற வலிமை, ஒரு மனிதனுடைய வலிமையும் திறமையும் இருக்கும் இடத்தில் ஆசை அன்புகள் அடுத்ததை அவன் இனக்கவர்ச்சியால் தன்னைத்தானே அடைய செய்யக்கூடிய ஒரு மனித இயல்பாகும். சரி, செவ்வாயினுடைய ஆட்சி வீடுகள் மேசம் மற்றும் விருச்சிகம். இது ஏன் ஆட்சி வீடுகளாக குறிப்பிடுகிறோம்? இது காலச்சக்கரத்தின் முதலாம் வீடு மேச வீட்டில் ஏன் செவ்வாய் வீடாக அமைய வேண்டும்? எதற்காக நம் முன்னோர்கள் கொடுத்துள்ளார்கள்? இது செவ்வாய் வீடமாக எதற்கு கொடுத்துள்ளார்கள்? அங்கேதான் உங்களுக்கு அறிந்த ஒரு மனிதன் கௌரவத்துடனும் சந்தோஷத்துடனும் உலகில் மிக மிடுக்கான தோற்றத்துடன் இருக்க வேண்டும் என்றால் அவனிடம் என்ன இருக்க வேண்டும்? அங்கு உள்ள நட்சத்திரங்கள் என்ன கூறுகின்றது? முதல் நட்சத்திரம் அசுபதி நட்சத்திரம், கேது நட்சத்திரம். அப்பொழுது ஒரு மனிதன் சமுதாயத்தில் மிகவும் ஒரு அந்தஸ்தாகவும் திறமையாகவும் மதிக்க போற்றப்படுகிறது. அவனுடைய இனம், கலாச்சாரம், கொள்கைகள், அவன் எந்த மதத்தை சார்ந்தாலும் இனத்தை சார்ந்தாலும் அவனுக்குள்ள உள்ள ஒரு கட்டுப்பாடு. எந்த மதமும் வந்து மனிதனை தீய நோக்கில் செல்வதற்கு இல்லை. அதனால் சமுதாய குழுக்கள் கூட ஏற்படக்கூடிய அந்த இடத்தில் தன்னுடைய ஒழுக்க நிறையை பற்று இல்லாமல் ஒரு ஒரு உருவாக்கும் போது, அதாவது கேது என்பது பற்றற்ற நிலை, பற்று இல்லாமல் ஆசை இல்லாமல் மிடுக்காக இருக்க வேண்டும். இந்த பற்றும் ஆசை வந்த பிற்பாடு என்ன பண்ணும்? சுக்கிரன். இந்த சுக்கிரன் என்ன பண்ணும்? பொருளாதாரத்தையும், சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் எங்க உள்ளது? 1 5 9. பொருளாதாரத்தையும் அந்தஸ்து, கலைகள், மனிதனுடைய வாழ்க்கைக்கு உண்டான கவர்ச்சிகள் எண்ணத்தையும் ஹார்மோன் இம்பேலன்ஸையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன். இதை அடைந்தவுடன் அழகு தோற்றத்தை அடைந்து அவனுடைய மனப்பான்மை வந்து சூரியன். அங்க சூரியன் நட்சத்திரம். சூரியன் என்பது நாட்டை ஆளக்கூடிய திறன், அடக்கி ஆளக்கூடிய திறன், மற்றவர்களுக்கு உதவக்கூடிய டென்சிட்டி, இந்த ஆளுமை திறன், அந்த ஆளுமை திறனை கொடுக்கக்கூடியது. இது இணைந்துமே ஒன்றிணைந்தது தான் இந்த மேசம்.
அதை தான் நெருப்பு ராசி என்பது. நெருப்பு போல நீ நேர்மையாக இரு. அதனாலதான் மேசத்தை நெருப்பு போல இருப்பதை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். நல்ல நிமிர்ந்த நின்னோட்டத்துடன் இருக்கக்கூடியதான் மேசம். அடுத்ததாக இந்த விருச்சிகம் எதை குறிக்கிறது? காலச்சக்கரத்தில் 8ஆம் வீட்டை ஏன் குறிக்கிறது? இந்த உலகில் ஆள்வது 1ஆம் இடம் என்பது ஒரு மிடுக்கான தோற்றத்தை குறித்தாலும், 8ஆம் இடம் என்பது ஒரு மனித வாழ்க்கையில் 1ஆம் இடம் என்பது லக்னம் சார்ந்த அவனுடைய எண்ணத்தை போதிக்கலாம். 2ஆம் என்பது உணவு பழக்க வழக்கங்கள், குடும்ப சூழ்நிலை போதிக்கலாம். 3ஆம் இடம் சகோதரத்துவம், தன்னுடைய சிந்தனைகளை போதிக்கலாம். 4ஆம் இடம் என்பது தன்னுடைய தாய், தன்னுடைய வாகனங்களை குறிப்பிடலாம். 6ஆம் இடம் என்பது தன்னுடைய வெற்றி இதிலே குறிப்பிடலாம். இந்த 6 வீடுகளும் என்று மனிதனுடைய சுயசார்பை சார்ந்து இயங்கிட்டு இருக்கும். 7ஆம் இடம் என்பது மனைவி, தன்னுடைய எதிர்பாளரை குறிக்கும். அப்பொழுது நண்பனுடைய பணம், பொருளாதாரம், உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் 8ஆம் இடம் என்பது மறைபொருள் இடம். என்னென்றால் உன்னுடைய இடம், உன்னுடைய லக்னத்திற்கு 2ஆம் இடம் என்பது பொருளாதாரத்தை குறிப்பிட்டால், 7ஆம் இடம் வந்து சமுதாயத்தில் உள்ள மனிதர்களுடைய பொருளாதாரம். அப்பொழுது சமுதாயத்தில் நீ கற்றுக்கொண்டக்கூடிய பாடத்தை குறிப்பது 8ஆம் இடம். அங்கே செவ்வாயினுடைய வீடு விருச்சிகம், இங்கே நீர் ராசியாகவும் நிலைத்தன்மையாகவும் ஸ்திரத்தன்மையாகவும் உள்ள வீட்டை ஏன் குறிப்பிடுகின்றது? இந்த இடத்தில் செவ்வாய், இந்த இடத்தில் உள்ள நட்சத்திரங்கள் எதை குறிக்கிறது? குருனுடைய நட்சத்திரம் இருக்கின்றது ஒரு பாதம். அப்பொழுது குரு என்பது நமக்கு நல் ஒழுக்கத்தையும் சமுதாயத்தில் உள்ள விடுதலை பெறக்கூடிய எண்ணத்தையும், இங்கே சனியுடைய நட்சத்திரங்கள் மனித கடுமையான மனங்கள், பொருளாதார ரீதியாகவும் மற்ற ரீதியாகவும் மனிதனுடைய கல் நெஞ்சம் படைத்தவனாகவும், புதனுடைய அறிவுத்தன்மை உடையதாகவும், காலச்சக்கரத்தின் 8ஆம் இடம் என்பது அறிவு கண்டுபிடிப்புகள், புதிய மறைபொருளை கண்டுபிடித்து அறிவியல் ரீதியாக பொறுமையை காத்து, ஒரு மனிதன் ஒரு ஆய்வுக்கும் ஒரு எதையோ ஒன்றை சாதிக்க வேண்டுமானால் அவனுக்கு பொறுமை வேண்டும். இந்த பொறுமையும் ஒழுக்கத்தையும் கொடுக்கக்கூடியதுதான் ஸ்திரராசி. சிரமமான முடிவில் நிலையாக ஒரு எண்ணத்தையும், ஒரு கிணறு இருக்கிறது, அதில் நல்ல தண்ணி வர வேண்டும், நல்லா இருக்க வேண்டும், மற்றவர்கள் பயன்படாது குரு. அந்த சனியுடைய நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரம் என்பது, அந்த இருக்கக்கூடிய சனி நட்சத்திரம் என்பது நமக்கு என்ன உணர்த்துகின்றது? கடினமான ஒரு பொருள், அந்த பொருளை தாங்கக்கூடிய இடம் வந்து பொருள் இருக்க வேண்டும். அதற்குள் நுட்பமான ஒரு மண், ஒரு சாயில் நீரோட்டம் இருப்பது வந்து புதன். அவ்வாறு இருக்கும்பொழுது மக்களுக்கு பயன்படுகிறது. இந்த இடத்துல சனி என்பது ஒரு காரத்துவமாக இருப்பதனால்தான் மனிதன் ஒரு ஆய்வு மனப்பான்மைகள், சட்டம் ஒழுங்கு நிபுணர்கள், ஆய்வு போன்ற நுணுக்கங்களும் சமுதாயத்தை ஒழுக்கங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக விருச்சிகம் என்பது விளங்குகின்றது. சரி, இந்த செவ்வாயினுடைய நீச வீடு என்று யாம் குறிப்பிடுகின்றோம்? காலச்சக்கரத்தின் 4ஆம் இடத்தில், 4ஆம் இடம் என்பது தன்னுடைய தாயை குறிக்கும். 4ஆம் இடம் என்பது வண்டி வாகனங்களை குறிப்பிட்டாலும் உயிர் பற்றான விஷயத்தில் தன்னுடைய தாய் வலிமையான இடத்தில் நீருக்குள் என்பது, நீருக்குள் எவ்வளவுதான் ஒரு மனிதன் பலசாலியாக இருந்தாலும் எவ்வளவு வெயிட் போட்டாலும் நீர் வந்து தன்னுடைய பலத்தை இழுத்து கொண்டு அதை இழுத்து இழுத்து வந்து நீங்கள் கொதிக்கலாம். நீருக்குள் பல பல ஒரு டன் டன் வெயிட் இருந்தாலும் அப்படியே லேசாக மூவ்மெண்ட் பண்ணால் வெளியே வந்துடும். நீரை விட்டு வெளியே வந்தால் மட்டும் தான் இருக்கும். போது அந்த இடத்துல எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய சக்தி இருந்தாலும் உலகம் நீரால் சூழப்பட்டது போல இந்த வலிமையான கிரகம் நீர் உள்ள இடத்தில் தோற்றுவிடும்.
இன்னொரு விஷயம், உயிர்ப்பாட்டான விஷயத்தில் 4ஆம் இடம் தாய். ஒரு மனிதன் நாட்டுக்கு ராஜாவாக இருக்கலாம், உலகத்திற்கு ராஜாவாக இருக்கலாம், நீ யாரானாலும் இருக்கலாம். ஆனால் தாய்க்கு பிள்ளை. அப்பொழுது தாய் பாசத்திற்கு முன்னால் நீ தோற்று விடுவாய் என்பதை குறிப்பிட்டு தான் அங்கே செவ்வாய் நீசம் என்று குறிப்பிடும். நீசம் என்றால் ஒன்றுமில்லை, பாசத்தினுடைய அதிகம் தன்னுடைய அமைதியினுடைய உருவம் தான் நீசம். நீசம் என்றால் எல்லாமே அழிஞ்சு போச்சு இல்லைங்க. பாசத்தினுடைய அடிமை, அடிமை அடிமை என்பது யாரு? தாயினுடைய அடிமை என்பது தாயினுடைய ஒரு பிள்ளை அடிமை என்பது அந்த இடத்துல வீரத்தை காட்ட மாட்டான். சரி, அடுத்ததாக காலச்சக்கரத்தின் 10ஆம் வீட்டில் தொழில் நடக்கக்கூடிய இடத்தில் ரொம்ப ஸ்திரமாக இருப்பான். வளர்ந்து கொண்டே இருந்தால் சரம் சிரம் இரண்டு விதத்திலையுமே என்னுடைய முயற்சிகள் மேன்மேலும் அப்டேட் பண்ணிட்டே போயிட்டே இருப்பான். அந்த இடத்துல வலிமையை காட்டுவான். ஒரு பொருளாதார உற்பத்தி ஆகிறது, அல்லது லா அண்ட் ஆர்டர், தன்னுடைய ஒரு வாகனம் ஓட்டுகிறான், ஒரு வாகன உற்பத்தி தளங்கள், இல்லை ஒரு கல்லூரி நிர்வாகத்தில் அந்த இடத்துல வாத்தியார்கள் பாடம் நடத்தினாலும் சரி, ஒரு மெட்டீரியல் உருவாக்கினாலும் சரி, இந்த இடத்துல வந்து ஒரு தன்னுடைய வலிமை, இந்த செவ்வாய் என்பது வலிமை, சனியுடைய வீட்டில் செவ்வாய் என்பது வலிமையை கூட்டி காக்கும் பொழுது அந்த பொருளுடைய முன்னேற்றங்களும் எண்ணங்களும் நமக்கு சார்ந்து இயங்கும். இதுதான் நமக்கு கால சக்கரம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விளைவுகள். ஆகையினால் நம்ம உடல் உறுப்புகளில் இந்த மிருகசீரிடம், சித்திரை, இந்த அவிட்டம் போன்ற நட்சத்திரங்கள் என்பது தசை பகுதியிலே இணைக்கும். இது தோள்பட்டையும் கழுத்துக்கும் உள்ளான அமைப்புகள். இது வயிற்று பகுதியில் உள்ள இணைக்கக்கூடிய ஒரு தசை இணைப்புகள். இது வந்து தொடை சார்ந்த இதுகள் வலிமையை நமக்கு உணர்த்துகின்றது. ஆகினால் இந்த செவ்வாய் திசை என்பது எவ்வாறு இருக்கும்? செவ்வாயினுடைய குண அதிசயங்கள் நமக்கு இவ்வாறு தோன்றுகின்றது. பொதுவாக செவ்வாய் திசை என்பது ஆளுமை திறனும் மிகுந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திசையாக நம்ம கருதலாம் பொதுவாக. ஆகினால்தான் செவ்வாய் திசை நடப்பவர்களுக்கு பொருளாதாரம், அதாவது செவ்வாய் திசை யார் எந்த லக்னத்துக்கு எவ்வாறு கனெக்டிவிட்டி பண்ணாலும் இதனுடைய ஒரு பகுதி ஒரு திசை நடந்தாலும் ஒரு பகுதி ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்திற்கு மிகவும் அடிப்படையான ஒரு திசா புத்திகள், மிக உன்னதமான திசா புத்தி என்பது செவ்வாய் திசையாகும். செவ்வாய் என்பது நியூட்ரலைஸ் திசை இல்லை. மற்ற திசைகளைப் போல முழுவதுமாக கெட்ட பலன் கொடுக்கக்கூடிய ஒரு திசா புத்தி என்பது கிடையாது. இதில் எந்த லக்னத்திற்கும் இது பாதகமோ அல்லது நேர்மறையான எண்ணங்களோ இருந்தால் பாதி இதனுடைய இணைப்பு என்ன என்றால் பொருளாதாரம். பொருளாதாரத்தையும் அன்பையும் ஒரு சேர கொடுக்கக்கூடிய ஒரு திசா புத்தி. அப்ப வந்து நான் முதல் என்ட்டு உங்களுக்கு வந்து தோல்வி இருந்தாலும் அடுத்த பார்ட் உங்களுக்கு நல்ல நன்மையாக கொடுக்கும். அதனால் செவ்வாய் திசையை கண்டு நீங்கள் பயப்படவோ அல்லது நீங்க வந்து அச்சப்படவோ எதுவுமே கிடையாது. செவ்வாய் என்பது வலிமையினுடைய காரகன், நேர்மையினுடைய காரகன். நேர்மையாகவும் நிதானத்துடன் வலிமையுடனும் மக்கள் பணியில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தால் செவ்வாய் திசையை பற்றி நீங்கள் கண்டுகொள்ளவே வேண்டியதில்லை. அப்பொழுது செவ்வாய் திசையை கண்டு யார் பயப்படணும்? இந்த உலகத்தில் மானுட நெறிக்கு எதிர்மாறாக இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த செவ்வாய் திசையை கண்டு பயப்பட வேண்டும். நன்றி. இந்த செவ்வாய் திசையில் எவ்வாறு 9 புத்திகள் இயங்குகின்றன, 9 புத்தியிலும் எது சரி தவறு என்பது போன்ற விஷயங்கள் நமக்கு வந்து கிடைக்கும். அவற்றை அடுத்த பதிவில் காணலாம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.